ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் Antony பேசுகிறேன். தினம் ஒரு புதிர், அதாவது Fun with Maths puzzle, கணித புதிர்களுடன் வேடிக்கை அப்படின்ற நிகழ்வில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற பசில் வந்து இதுதான். சரிங்களா? ஓகே, இங்கே பாருங்கள், டோட்டலாக ஓகே 3 கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்குது. டோட்டல் வேல்யூ வந்து 15 சொல்லி போட்டிருக்காங்க இல்லையா? அப்போ 3 டிவைட் பண்ணுங்கன்னா வரும். ஈச் ட்ரீ, ஒவ்வொரு ட்ரீக்கான வேல்யூ வந்து உங்களுக்கு 5. அப்போ ஃபஸ்ட்டு ட்ரீக்கான வேல்யூ வந்து 5, செகண்ட் ட்ரீக்கான வேல்யூ வந்து 5, தேர்டு ட்ரீக்கான வேல்யூ 5. டோட்டலாக 15 வந்தாச்சா? அப்போ ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீக்கான வேல்யூ வந்து என்னது உங்களுக்கு ஓகே 5. சரி, அப்போ அந்த 5 தூக்கி இங்கே போடுங்க. Okay, total number of lines count பண்ணுங்களேன். ஒவ்வொரு ட்ரீலையும் வந்து உங்களுக்கு நம்பர் ஆஃப் லைன்ஸு 5 இருக்கும். ஓகே, 5. அப்போ இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் வந்து வேல்யூ வந்து 17 வருது. அப்போ 17 வந்து 5 போச்சுன்னா மீதி பேலன்ஸ் 12. அந்த 12 நம்ம இந்த ரெண்டு வீலுக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், சமமாக பிரிக்கிறோம். அப்போ இது 6 வரும். இந்த வீலுக்கான வேல்யூ 6. 6 + 6 12, 12 + 5 வந்து உங்களுக்கு 17. ஓகே, அப்போ வீலுக்கான வேல்யூ வந்து உங்களுக்கு ஓகே 6. சரி, இப்போ வீலுக்கான வேல்யூ 6 போடுறீங்க. ஓகே, கிறிஸ்மஸ் ட்ரீக்கான வேல்யூ வந்து என்ன பண்ணுறீங்க, 5ன்னு போடுறீங்க. 6 + 5 வந்து 11. அப்போ கூட நம்ம என்ன ஆட் பண்ணால் அந்த 14 வரும், 3. ஓகே, அப்போ இந்த ஓகே பேர்டுக்கான வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3. சரிங்களா? இப்போ டோட்டலாக 3 + 6 வந்து 9, 9 + 5 வந்து உங்களுக்கு 14 வந்தாச்சு. ஓகே, அப்போ இந்த பேர்டுக்கான வந்து வேல்யூ என்னது உங்களுக்கு ஓகே 3 போட்டோம். சரி, இப்போ இங்கே கிறிஸ்மஸ் ட்ரீ பாருங்களேன். ஓகே, ப்ரீவியஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் வந்து 5 5 லைன்ஸ் தான் இருக்கும். ஆனால் இங்கே மட்டும்தான் ஓகே என்ன இருக்குது, 6 லைன்ஸ். அப்படின்னா அர்த்தம் ஒவ்வொரு லைனுக்கும் ஒரு வேல்யூ, இப்போ டோட்டலாக 5 லைன்ஸு, டோட்டலாக 5 வேல்யூஸ்னு அர்த்தம். அப்போ இந்த லாஸ்ட்டாக உள்ள ரோவில் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீக்கான வேல்யூ வந்து உங்களுக்கு 6, ஏன்னா 6 லைன் இருக்கிறதுனால. ஓகேயா? சரி, இங்கே வந்து எத்தனை பேர்டு இருக்குது? ஓகே, 2 பேர்டு இருக்குது. அப்போ ஒரு பேர்டுக்கான வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓகே 3 நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ 3 + 3 வந்து உங்களுக்கு இங்கே 6. அதே போல் இந்த வீலில் பாருங்கள், ப்ரீவியஸ் அந்த 3 வீல்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 லைன் இருக்கும், அதனால 6 வேல்யூ. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓகே 5 வீல்ஸ் 5 லைன்ஸ் மட்டும் தான் இருக்குது. அப்போ 5 லைன்ஸ் மட்டும் இருக்கிறதுனால இதுக்கான வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5. ஓகே, இப்போ நம்ம ரைட் ஹேண்ட் சைடு அந்த கிஃப்ட் பாக்ஸுக்கான வேல்யூ கண்டுபிடிப்போமா? ஓகே, ஆனால் இங்கே பாருங்க ப்ளஸ்ஸு, இது மல்டிப்ளிகேஷன். இப்போ இங்கே தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஓகே பொட்மாஸ் ரூல் யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஓகே, அது என்ன அது பொட்மாஸ் ரூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே இந்த பிங்கிறது ப்ராக்கெட்டு, ஓங்கிறது of, okay that means of, okay 2x அப்படிங்கிற மாதிரி, டிங்கிறது டிவிஷன், எம்ங்கிறது மல்டிப்ளிகேஷன், ஏங்கிறது அடிஷன், எஸ்ங்கிறது சப்ட்ராக்ஷன். சரிங்களா? ஓகே, மைனஸ் பண்ணுறது. ஸோ அதில் நமக்கு வந்திருக்கிற வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மல்டிப்ளிகேஷனும் அடிஷன் தான். ஓகேங்களா? மல்டிப்ளிகேஷனும் அடிஷனும். அப்போ அந்த ஆர்டரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எது ஃபஸ்ட்டு வருது, மல்டிப்ளிகேஷன். அப்போ என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இந்த 5ஐயும் 6ஐயும் மல்டிப்ளை பண்ணிவிட்டு கிடைக்கிற ஆன்சர் கூட அந்த 6ஐ நம்ம ஆட் பண்ணணும். அப்போ 5 × 6 என்னது 30.
30 + 6 என்னது? 36. அப்போ கிஃப்ட் பாக்ஸுக்கான வேல்யூ என்னது உங்களுக்கு? 36. எஸ், கிஃப்ட் பாக்ஸுக்கான வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஃபைனலாக என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள். Okay, question mark. இதில் வந்து எத்தனை கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது? 2. ஒரு கிஃப்ட் பாக்ஸுக்கான வேல்யூ வந்து 36 அப்படின்னா 2 கிஃப்ட் பாக்ஸுக்கான வேல்யூ வந்து என்ன கிடைக்கும்? 72. அவ்வளோதாங்க. இதான் நான் வந்து நமக்கு தேவையான ஆன்சர். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முதல் முறையாக அந்த வீடியோ பார்க்குறவங்க ஓகே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.